எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சது ரெண்டு ஸ்பூன் துவரம் பருப்பு போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் உளுந்து சேர்த்திக்கலாம். ரெண்டு ஸ்பூன் உளுந்து சேர்த்திக்கலாம். ரெண்டு ஸ்பூன் உளுந்து சேர்த்திக்கலாம். உளுந்து வறுபடட்டும். உளுந்தும் பருப்பு துவரம் பருப்பு வறுபடட்டும். சிம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். இல்லைன்னா தீஞ்சு போயிடும். சிம்லேயே வச்சு வறுத்தா தான் கரெக்டாக இருக்கும். ஓரளவுக்கு வறுத்தாச்சு. வெங்காயம் பாருங்க, இருபது சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டு, கருவேப்பிலை தழை சேர்த்திக்கிறேன். புதினா தழை, மல்லித்தழை, தக்காளி ரெண்டு, தேங்காய் இதெல்லாம் சேர்த்திக்கிறேன். புதினா ஃப்ளேவர் கொஞ்சமாக சேர்த்திருக்கேன். மல்லித்தழை தான் அதிகமாக சேர்த்திருக்கேன். ரெண்டு வரமிளகாய் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்திக்கலாம். நல்லா சேர்த்து கலக்கி விட்டுக்கலாம். நல்லா வணங்கட்டும். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாம். சட்னி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். வணங்கட்டும். மல்லி தலையோட இந்த காம்பெல்லாம் போட்டால் நல்லாயிருக்கும். இந்த காம்பெல்லாம் சேர்த்திக்கணும். சேர்த்துனா டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்க, நல்லா வணக்கியாச்சு. இதை ஆற வச்சுக்கலாம். நல்லா வணங்கி வந்துருச்சு. இதை ஆற வச்சு மிக்சி ஜார் சேர்த்து அரைச்சிக்கலாம். சட்னி ரெடி ஆயிடுச்சு. சட்னி அரைச்சாச்சு. இட்லி தோசைக்கெல்லாம் போட்டு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும்.